விசிகே அவங்களோட வந்து அவரோட கட்சி தலைவர் திருமா அவர்கள் வந்து இப்போ மீட் பண்றதா இருந்தது ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு ஏன் முதல்ல ஓகேன்னு சொல்லிட்டு இப்ப கேன்சல் ஆச்சு? அப்ப திருமா அவர்களும் மிரட்டப்பட்டாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா
நிச்சயமாக கொண்டு வரார்.
சார்? இது நீங்க சொல்லுங்க சார். திருமா அவர்களே மிரட்டுறவர் அப்படின்னா 15 வருஷமா அந்த கட்சி இருக்கு. அவருக்கு வந்து தலித் மக்களோட ஓட்டு, அவருக்கு எந்த மாதிரியான ஒரு சமூகத்துக்கு அவர் வந்து முன்னாடி நிக்கிறாருன்றது நமக்கு தெரியும். திமுகவோட எவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி அப்படின்னுட்டுன்னு.
திராவிட முன்னேற்ற கழக வரலாறு தெரிந்தவர்கள், அரசியல் தெரிந்தவர்களுக்கு நன்றாக தெரியும். உங்களுக்கு பொது தொகுதி கொடுக்க முடியாது என்பதை வெளிப்படுத்தியவர் கருணாநிதி அவர்கள் என்பதை எல்லாம் வெளிப்படுத்தியிருக்க வரலாறு மறைக்க முடியாது. ஒன்று, விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் vijay கட்சியும் ஒருவேளை அதிமுகவும் ஒன்றாக சேர்ந்து திமுகவுடைய கூட்டணி பலத்தை அவர்கள் அங்கு வந்து பலவீனமாக்கிவிட்டு எதிரே நல்ல கூட்டணி அமைந்து விடுமோ என்கின்ற அச்சம் இன்றைக்கு திமுக மத்தியில இருக்கிறது உண்மை. புத்தக வெளியீட்டு விழா, அது என்ன புத்தக வெளியீட்டு விழா என்று சொன்னால், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அனைத்து மக்களுக்கும் ஆனவர் என்பதை விளக்கக்கூடிய ஒரு அருமையான புத்தகத்தை அதிலே கலந்து கொண்டார்கள் என்று சொன்னால் மக்கள் மத்தியிலும் தமிழகத்திலே ஒரு மாற்றம் ஏற்பட்டு விடுமோ என்கின்ற அச்சம் நிச்சயமாக திமுகவுக்கு உண்டு. அதனால் தான் அந்த விழாவிலே நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்று அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்.
திருமா
கட்சிக்கும் விசிகாவுக்கும் அந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கும் அப்படி ஆக்கிட்டாங்க.
சம்பந்தமே இல்லைன்றீங்களா?
திமுக சாதாரணமாங்க, அவர்கள் விட மாட்டாங்க. நான் சொல்லிடுறேன்.
திமுக vijay பத்தி பயப்படுதுன்றீங்களா?
அப்ப என்ன அர்த்தம்னா, கூட்டணி இல்லை என்றால் திமுக இல்லை.
அப்போ இங்க திருமா அவர்கள் தானே சார் யோசிக்கணும். அவருக்கு இவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் இருக்கு, நம்மளை பார்த்து இவ்வளவு பெரிய ஒரு கட்சி இருக்கு, நம்மளை பார்த்து இவங்க பயப்படுறாங்க. இப்ப அது மாதிரி தானே விஜயும் நினைச்சு வந்தாரு, வந்திருக்காரு.
ஆமாம், vijay வந்து ஆட்சி அமைத்து விடுவோம். எனக்கு தெரிஞ்சு vijay அவர்களுடைய எண்ணம் வந்து,
சார் எத்தனை சதவீத வாக்குகள் வாங்குவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எனவே அவர் வந்து எதிர்காலங்களிலே கூட்டு வைக்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் அவர் கட்சிக்கும் அங்க ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்க வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னா வாய்ப்பு இல்லை.
பொன்முடி அவர்கள் நேத்தி கள நிலவரம் அப்புறம் மக்கள் கிட்ட பேசுறதுக்காக போகும்போது அவர் மேல சேத்து வாரி எரிச்சிருக்காங்க. அது அடிச்சது பிஜேபி அப்படின்ற மாதிரி இப்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் பரவுது.
பரவாயில்ல, எப்பவும் சங்கின்னு சொல்லுவாங்க, சங்கிகள் தான் இந்த வேலையை பண்ணாங்கன்னுவாங்க. இப்ப பிஜேபின்னு சொல்றாங்க.
இப்ப கூட சங்கிகள்னு தான் சொல்றாங்க. நான் அதுக்காக சங்கிகள்னு சொல்ல முடியாது இல்ல சார், பிஜேபின்னு தான் சொல்லணும்.
அதாவது ஒரு விஷயம்தான், நீ சாப்பாடு பொட்டத்தை கொடுக்குறாங்க, தூக்கி அடிக்கிறாங்க. அதுவும் பிஜேபிக்காரங்களோ? அவங்க போற இடங்கள சேர வாரி அடிச்சா உடனே பிஜேபிக்காரங்களா? அவங்க போற இடங்களா எதிர்ப்பு வந்ததுன்னா உடனே பிஜேபிக்காரங்களா? எங்க கட்டின பாலம் 16 கோடி ரூபாய் 3 மாசத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலை மாவட்டம்.
16 கோடி அடிச்சுட்டு போயிடுச்சு, பாலம் காணோம், தேடிட்டு இருக்காங்க. அப்ப இன்னைக்கு கார்பரேஷன்ல இருந்து நிதி கொடுக்குறாங்க. எதுக்கு கொடுக்குறாங்க? மோட்டர் போடுறதுக்கு. அந்த மோட்டருக்கான நிதி எங்களுடைய வரி பணம். அப்ப 4000 கோடி பேக்கேஜ் அது வரல.
பேக்கேஜா?
ஆமா, பேக்கேஜ் தாங்க, 4000 கோடி பேக்கேஜ் தாங்க அது. முதலமைச்சர் அவர்களுடைய தொகுதி இன்றளவும் சீர் செய்ய முடியாமல் இருக்கின்றது. சென்னை கோடம்பாக்கம் பகுதியில மழை நின்று 2 நாட்கள் ஆகியும் அவங்க இன்னும் மோட்டர் போட்டு வலிச்சிட்டு இருந்தாங்க. என்கிட்ட வீடியோ லைவ் போட்டிருக்கேன். அதை தாண்டி சென்னையினுடைய நீங்க பாதுகாப்புன்னு சொல்லிக்கிட்டு நீங்க விழுப்புரத்தை விட்டுட்டீங்க, கள்ளக்குறிச்சியை விட்டுட்டீங்க, திண்டிவனத்தை விட்டுட்டீங்க, கடலூரை விட்டுட்டீங்க.
இந்த இடத்துல எல்லாம் இந்த மாதிரியான வரலாறு காணாத மழை பெய்யலையே, இப்பதானே பெஞ்சிருக்கு.
அதாவது நீங்க இப்ப மழை மேல பழி போடுறீங்க, வெள்ளத்து மேல பழி போடுறீங்க, ஏன் எதிர்பார்க்காம வந்தீங்கன்னு கேக்குறீங்க. அப்படி சொல்ல வரீங்களா? பார்த்துட்டு இருக்கிறாரு.
Fine, okay. இப்போ அந்த விஷயங்கள்லாம் இப்போ நம்ம இப்போ இந்த நிவாரண பணி, இப்போ இந்த வந்து இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்ற மாதிரிலாம் நீங்க சொல்லிட்டீங்க. இப்போ அடுத்ததா விசிகே அவங்களோட வந்து அவரோட கட்சி தலைவர் திருமா அவர்கள் வந்து இப்போ மீட் பண்றதா இருந்தது ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு ஏன் முதல்ல ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ கேன்சல் ஆச்சு? அப்ப திருமா அவர்களும் மிரட்டப்பட்டாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா
நிச்சயமாக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ரொம்ப தெளிவாக அரசியல் நகர்வுகளை நகர்த்தி கொண்டு வரார்.
சார்? இது நீங்க சொல்லுங்க சார். திருமா அவர்களே மிரட்டுறவர் அப்படின்னா திருமா அவர்கள் அடுத்த வந்து ஒரு ஒரு முக்கியமான ஒரு கட்சியில இல்ல முக்கியமான ஒரு மூணாவது கட்சியா இங்க பார்க்கப்படுது. 15 வருஷமா அந்த கட்சி இருக்கு. அவருக்கு வந்து தலித் மக்களோட ஓட்டு, அவருக்கு எந்த மாதிரியான ஒரு சமூகத்துக்கு அவர் வந்து முன்னாடி நிக்கிறாருன்றது நமக்கு தெரியும். திமுகவோட எவ்வளவு ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி அப்படின்னுட்டுன்னு.
திராவிட முன்னேற்ற கழக வரலாறு தெரிந்தவர்கள், அரசியல் தெரிந்தவர்களுக்கு நன்றாக தெரியும். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வளர்ச்சிகளை கடந்த காலங்களிலிருந்து அதனுடைய முன்னாள் தலைவராக இருந்த மு. கருணாநிதி அவர்கள் ரொம்ப தெளிவாக என்ன சொன்னார் என்று அந்த கட்சியினுடைய விசிகா கட்சியினுடைய மாநில துணை பொதுச் செயலாளர் வன்னியரசு அவர்கள் நியூஸ் 7 சேனலில் ரொம்ப தெளிவுபடுத்தினார். உங்களுக்கு பொது தொகுதி கொடுக்க முடியாது என்பதை வெளிப்படுத்தியவர் கருணாநிதி அவர்கள் என்பதை எல்லாம் வெளிப்படுத்தியிருக்க வரலாறு மறைக்க முடியாது. ஒன்று. இரண்டாவது, இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னு சொன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் vijay கட்சியும் ஒருவேளை அதிமுகவும் ஒன்றாக சேர்ந்து திமுகவினுடைய கூட்டணி பலத்தை அவர்கள் அங்கு வந்து பலவீனமாக்கிவிட்டு எதிரே நல்ல கூட்டணி அமைந்து விடுமோ என்கின்ற அச்சம் இன்றைக்கு திமுக மத்தியில இருக்கிறது உண்மை. எனவே தான் திருமாவளவன் அவர்களை இவர் எப்படியாவது ஒரு நூல் வெளியீட்டு விழா நடத்தக்கூடிய நிகழ்வுகள் சென்றுவிடக் கூடாது என்று அவர் செல்வதற்கு அந்த ஏற்பாடுகள் நடந்துச்சு. ஏன் என்று சொன்னால், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அந்த புத்தக வெளியீட்டு விழா, அது என்ன புத்தக வெளியீட்டு விழா என்று சொன்னால், அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் அனைத்து மக்களுக்கும் ஆனவர், என்பதை விளக்கக்கூடிய ஒரு அருமையான புத்தகத்தை ஆதவ் அர்ஜுன் என்கின்ற அவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலும் இருக்கின்றார், அவர் தனியாக ஒரு அமைப்பும் நடத்தி கொண்டிருக்கின்றார்.
ம்.
அவர் நடத்துகின்ற அந்த விழாவிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி, அந்த நூல் வெளியிட வேண்டும் என்று சொல்லி vijay அவர்களுக்கும் அழைப்பு விடுத்திருக்கின்றார். அவர் அவருடைய கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்களுக்கும் அழைப்பு கொடுத்திருந்தார். அதிலே கலந்து கொண்டார்கள் என்று சொன்னால் மக்கள் மத்தியிலும் தமிழகத்திலே ஒரு மாற்றம் ஏற்பட்டு விடுமோ என்கின்ற அச்சம் நிச்சயமாக திமுகவுக்கு உண்டு. எனவே தான் vijay அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய அந்த விழாவிலே அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கலந்து கொள்ளக்கூடாது என்பதற்கான உள் வேலைகளை எல்லாம் திமுக செய்தது. திமுகவுக்கு அந்த பயம் இருக்குது. அதனால் தான் அந்த விழாவிலே நான் கலந்து கொள்ள மாட்டேன் என்று அண்ணன் திருமாவளவன் அவர்கள் அறிவித்திருக்கின்றார். அந்த நோட்டீஸ், அந்த இதனுடைய விளம்பரங்கள் வெளியில வந்த போது நூல் வெளியிடுவதற்காக vijay அவர்கள் வருகிறார், சந்துரு முன்னாள் நீதிபதி வருகின்றார் என்றெல்லாம் அவர்களுக்கான விளம்பரம் கொடுத்திருக்காங்க.
ம். ஆ.
அண்ணன் திருமாவளவன் அவர்கள் பெயர் இல்லை. எனவே கட்சிக்கும் விசிகாவுக்கும் அந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கும் அப்படி ஆக்கிட்டாங்க.
இது வந்து திருமா சம்பந்தமே இல்லைன்றீங்களா?
திமுக சாதாரணமாங்க, அவர்கள் விட மாட்டாங்கங்க.
அப்போ விசிகே கட்சி வந்து அவங்கள விட்டு போயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பயம் வந்துருன்ற மாதிரி நீங்க இங்க இப்ப ஒரு விஷயம் சொல்றீங்க.
அவங்க
அப்போ திமுக வந்து விசிகேவை நம்பிதான் இருக்கா? அப்போ vijay மேல அவ்வளவு பயப்படுறாங்கன்றீங்களா?
நிச்சயமாக திராவிட முன்னேற்ற, இப்போ நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க, நான் சொல்லிடுறேன்.
இல்ல சார், எனக்கு ஒரு டவுட். திமுக vijay பத்தி பயப்படுதுன்றீங்களா?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடந்த வரலாறுகள்ல பாத்தீங்கன்னா அவங்க மைனாரிட்டி ஆட்சியை தான் அவங்க அமைச்சிருக்காங்க, மெஜாரிட்டி ஆட்சி அமைச்சதில்லை.
ம். கரெக்ட்.
கூட்டணி ஆட்சி மட்டுமே அவர்கள் அமைத்திருக்கின்றார்கள்.
ம்.
அப்ப என்ன அர்த்தம்னா, கூட்டணி இல்லை என்றால் திமுக இல்லை. இதுதான் சூத்திரம், இதுதான் அந்த சூட்சமமே. அப்ப கூட்டணி கட்சிகளை வைத்துத்தான் திமுக ஆட்சிக்கு வர முடியும் என்பது நியதி. அப்ப கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் பலவீனப்பட்டு விடுவார்கள் என்கின்ற பயம், அச்சம் கண்டிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கு. இருக்கின்ற காரணத்தினால தான் விடுதலை சிறுத்தைகளும் vijay அவர்களும் இணக்கமாகிவிடக் கூடாது என்பதிலே திமுக ரொம்ப தெளிவாக. அப்ப நீங்க வந்து கேள்விகள் கேட்கப்பட்டது, ஆராசா அவர்களிடத்துல கேள்விகள் பட்டது, இதெல்லாம் பாத்தீங்கன்னா கடந்த அதற்கான வரவேற்புகளும்.
ம்.
அப்ப நீங்க பாத்தீங்கன்னா இவர் வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு பெரிய ஒரு போராட்டத்தை நடத்தினார். அதுலயே வந்து அவங்களுக்கான ஒரு அச்சம் வந்தது, மது ஒழிப்பு, அதுலயே அவங்களுக்கு ஒரு அச்சம் வந்தது. என்ன, ஆளுகின்ற ஆட்சியாளர்களுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை முன்வைக்கின்றாரே, ஒருவேளை இவர் வந்து எதிர் அணிக்கு சென்று விடுவாரோ என்கிற பயம் திமுக அப்ப வந்துடுச்சு.
சார் சார் இப்போ எனக்கு இங்க ஒரு கேள்வி வருது சார். பயம். அப்போ இங்க திருமா அவர்கள் தானே சார் யோசிக்கணும். அவருக்கு இவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் இருக்கு, நம்மளை பார்த்து இவ்வளோ பெரிய ஒரு கட்சி இருக்கு, நம்மளை பார்த்து இவங்க பயப்படுறாங்க, நம்ம கூட்டணி போயிடுமோ அப்படின்னு இவங்க பயப்படுறாங்கன்னு இருந்தா அப்ப திருமா அவர்கள் தாராளமா வெளில வந்து அவர் கொடுக்குற இந்த ரெண்டு சீட்டு இல்ல 3 சீட்டு இந்த 4 சீட்டுக்கு அங்க இருக்க வேண்டாம். இப்ப சட்டமன்ற தேர்தல் வருது, எத்தனை சீட்டு அவங்களுக்கு கொடுப்பாங்கன்றது அவர் இனிமேதான் இதை கேட்கணும். சரி, அப்போ அவர் பயந்துருந்தாருன்னா அவர் தாராளமா வெளில வந்து அதிமுகவோடய விஜயோட அவர் வந்து கூட்டணி வச்சுக்கலாமே, அவர் எதுக்கு இன்னும் யோசிச்சுட்டு இங்கேயே இருக்கணும்?
அரசியலை பொறுத்தவரை அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மட்டுமல்ல, அத்துணை கட்சிகளுமே தங்களுடைய கட்சிகளுக்கு இதுவரை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சீட்டு என்று சொல்லி அதை மட்டுமே ஏற்றுக்கொண்டிருக்க மாட்டார்கள். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் மட்டும் எடுத்துப்போம், அவர் அதிமுகவோடு கூட்டணியில் இருந்திருக்கார்.
திமுகவோடும் கூட்டணியில் இருந்திருக்கின்றார். இந்த இரண்டு கட்சிகளை எதிர்த்து மக்கள் நல கூட்டணி என்கின்ற ஒரு கூட்டணியை அமைத்திருக்கின்றார். அப்ப என்ன அர்த்தம்? அவருடைய கட்சி, அவருடைய கொள்கை என்பது என்ன? அவர் தான் முன்னேற வேண்டும், தன் கட்சி முன்னேற வேண்டும் என்று நினைப்பதிலே அவருக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அது எல்லா கட்சிக்கும் பொது.
அப்ப கட்சிக்காக தான் அவர் இந்த மாதிரி ஒரு டிசிஷன்.
இதுங்க ஆமாங்க. இப்ப விடுதலை சிறுத்தைகள் கட்சி இருக்கு, இப்ப எங்களுடைய இந்து மக்கள் கட்சி இருக்கு, பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. இந்த தமிழகத்துலனா எல்லோரும் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதுதான் விருப்பம். காலத்துக்கு திமுக அதிமுக நம்பி இருக்க வேண்டும் என்று சொல்லி எந்த கட்சியுமே இல்லை. சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள், அரசியல் நிலவரத்துக்காக வேணா திமுக கூட்டு இருக்கலாம், அதிமுக கூட்டு இருக்கலாம். நிச்சயமாக அண்ணன் திருமாவளவன் அவர்களாக இருக்கட்டும், இன்னும் ஏனைய கட்சிகள் எதுவாக இருந்தாலும் வாய்ப்பு கிடைத்தது என்று சொன்னால் திமுக அதிமுக இல்லாத மக்கள் நல கூட்டணியுடைய காரணம் என்ன நீங்க சொல்லுங்க. கடந்த காலங்களிலே மக்கள் நல கூட்டணியிலே தேமுதிகவிலிருந்து, விசிகவிலிருந்து, கம்யூனிஸ்ட் கட்சிகளிலிருந்து, அப்ப தமாகவிலிருந்து எல்லோரும் சேர்ந்து தானே கூட்டணி அமைத்தார்கள். திமுக அதிமுக இல்லாத ஒரு ஆட்சி வேணும் தானே நினைச்சாங்க. அப்ப இந்த எண்ணம் எல்லோருக்குமே உண்டு.
இப்ப அது மாதிரி தானே விஜயும் நினைச்சு வந்தாரு, வந்திருக்காரு.
ஆமாம், vijay வந்து ஆட்சி அமைத்து விடுவோம். எனக்கு தெரிஞ்சு vijay அவர்களுடைய எண்ணம் வந்து,
சார், எத்தனை சதவீத வாக்குகள் வாங்குவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எனக்கு தெரிந்து அவர் ஒரு சராசரியாக ஒரு 5-6% வாக்குகளை அவரிடத்திலே இன்றைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருப்பதாக நான் என்னுடைய தனிப்பட்ட முறையிலே நான் நிச்சயமாக
இப்ப இருக்கிற current generation first time vote போடுறவங்க அத்தனை பேரையுமே அவர் தன்னோட கையில தானே சார் வச்சிருக்காரு.
திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் கண்டிப்பா அங்க போகும். ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் வாக்குகள் ஓரளவுக்கு அவருக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு புதிதாக ஒரு சினிமாவினுடைய பிரபலம் என்பதனாலே அவருடைய ரசிகர்கள், அவர் ரசிகர் சார்ந்த பொதுமக்கள் அவர்களும் ஆமாம் அவர்களுடைய வாக்குகளும் அங்கு செல்ல வாய்ப்பு இருக்கின்றது.
ஃப்ரெண்ட்ஸ், அவரோட ஃபேமிலி.
ஆனால் 5-6% வாக்குகளை வைத்துக்கொண்டு அவரால் எந்தவித மாற்றத்தையும் ஏற்படுத்திவிட முடியாது. மீண்டும் வந்து என்ன பண்ணலாம்னாக்க, இந்த ஆண்ட கட்சிகளோ ஆளுகின்ற கட்சிகளோ ஏதேனும் ஒரு கட்சிகளுக்கு தான் அது பலன் தருமே தவிர அது vijay அவர்களுக்கு எந்த பலனும் தராமல் போய்விடும். எனவே அவர் வந்து எதிர்காலங்களிலே கூட்டு வைக்கக்கூடிய சூழ்நிலை வந்தால் அவர் கட்சிக்கும் அங்க ஒரு நல்ல வாய்ப்புகள் இருக்க வாய்ப்பு இருக்கு. இல்லைன்னா வாய்ப்பு இல்லை.
Fine sir. இப்போ அந்த நெக்ஸ்ட் என்னோட அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, பொன்முடி அவர்கள் நேத்தி கள நிலவரம் அப்புறம் மக்கள் கிட்ட பேசுறதுக்காக போகும்போது அவர் மேல சேத்து வாரி எரிச்சிருக்காங்க. அது அடிச்சது பிஜேபி அப்படின்ற மாதிரி இப்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயம் பரவுது. இது நீங்க எந்த அளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க? அதுக்கான என்ன விமர்சனம் நீங்க சொல்லணும்னு நினைக்கிறீங்க? கருத்து?
பரவாயில்ல, எப்பவும் சங்கின்னு சொல்லுவாங்க, சங்கிகள் தான் இந்த வேலையை பண்ணாங்கன்னுவாங்க. இப்ப பிஜேபின்னு சொல்றாங்க.
இப்ப கூட சங்கிகள்னு தான் சொல்றாங்க. நான் அதுக்காக சங்கிகள்னு சொல்ல முடியாது இல்ல சார், பிஜேபின்னு தான் சொல்லணும்.
அதாவது ஒரு விஷயம்தான், பொதுமக்கள் அங்க இருக்கக்கூடிய கிராமங்கள் இருக்கக்கூடிய பொதுமக்கள் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டு பால் வீடுகளில் இன்னைக்கு 2000 ரூபாய் அறிவிச்சிருக்காங்க. 2000 ரூபாங்கிறது வந்து எந்த விதத்தில் அங்கு நியாயம்? நீங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது அதிமுகவை பார்த்து என்ன 10,000 ரூபாய் கொடுக்கணும்லாம் பேசுனீங்க. அப்ப இந்த தமிழகத்தில் நீங்க ஆட்சிக்கு வந்தவுடனே அது 2000 ரூபாயா மாறிடுமா?
சார், இப்போ டிசம்பர் மாசம் வந்து இல்ல சார், போன டிசம்பர்ல இதே மாதிரி ஒரு புயல் வந்தது.
அப்ப இந்த மக்கள்
அதுக்கு 4000 கோடின்னு கேட்டாங்க. அதுவும் வந்து இப்போ ஒன்றிய அரசு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இங்க வந்து மாற்றான் தாய் பிள்ளையா தான் எங்களை நீங்க பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு விஷயம் பேசப்பட்டது. இப்ப திருப்பியும் 2000 கோடி கேட்டிருக்காரு முதலமைச்சர் அவர்கள். இப்ப அதுவும் வந்து ஒன்றிய அரசு கொடுக்குமா?
நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். ஒன்றிய அரசுன்றீங்க இல்லையே, நீங்க மத்திய அரசை பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு ரொம்ப தெளிவாக எவ்வளவு பாதிப்புகள், எத்தனை வந்து மாடு பாதிக்கப்பட்டிருக்கு, இறந்திருக்கு, எத்தனை ஆடுகள், எத்தனை வீடுகள், எல்லா விதமான கணக்கு புள்ளி விவரங்களையும் கொடுத்து அதன் மூலமாக ஒரு தொகையை ஒதுக்குவதற்கு தான் மத்திய அரசுக்கான ஒரு சட்டத்திட்டம் இருக்கு.
கோழி எல்லாத்துக்குமே வந்து குடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க.
அந்த வகையிலே பார்த்தீங்கன்னா தேசிய பேரிடர் மீட்பு குழு அல்ல, மீட்பு குழுக்களை அனுப்புவது என்பது மத்திய அரசினுடைய வேலையாக இருந்தாலும் அதற்காக ஒரு குழுவை அமைத்து அதிலே நிதியை வந்து வருடா வருடம் என்ன பண்றாங்கன்னா மத்திய அரசு நிதி கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
மீட்பு குழுவின். ம். ம்.
அதிலே இருந்து 500 சில்லற கோடி கொடுத்தாங்க, அதுக்கப்புறமா 400 கோடி கொடுத்திருந்தாங்க. அதிலே இருந்து தான் இவர்கள் என்ன பண்ணாங்க, கடந்த முறை நிவாரணம் கொடுத்தாங்கல்ல, அதற்கான தொகுதிக்கான அந்த ஒவ்வொரு மக்களுக்கான நிதியும் இதிலிருந்து தான் கொடுக்கப்பட்டது. மத்திய அரசு கொடுக்கவில்லை என்று சொல்வது என்பது வேறு. ஆனால் இப்ப 2000 கோடின்னு இவர் பாட்டு பொத்தாம் பொதுவாக சொல்வது என்பது வேறு. கண்டிப்பாக மத்திய அரசு நிதி கொடுக்கும், மத்திய அரசு மக்களுக்காக துணை நிற்கும். அதையும் தாண்டி மாநில அரசாங்கம் உடனடியாக களத்திலே இறங்கி நீ சாப்பாடு பொட்டத்தை கொடுக்குறாங்க, தூக்கி அடிக்கிறாங்க. அதுவும் பிஜேபிக்காரங்களோ, அவங்க போற இடங்கள சேர வாரி அடிச்சா உடனே பிஜேபிக்காரங்களா, அவங்க போற இடங்களா எதிர்ப்பு வந்ததுன்னா உடனே பிஜேபிக்காரங்களா? எங்க கட்டின பாலம் 16 கோடி ரூபாய் 3 மாசத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் யாரு? அவர் தான் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேலு அவர்கள்.
ஏவவேலு. ஏவவேலு.
அவர் தான் போய் பட்டன் அமைக்க திறந்தாரு. 16 கோடி அடிச்சுட்டு போயிடுச்சு. பாலம் காணோம், தேடிட்டு இருக்கிறாங்க தண்டராம்பட்டுல. அவ்வளவு வந்து அவ்வளவு
சார், நீங்க அவரும் அதுக்கு பதில் சொல்லியிருக்காரே சார். வெள்ளம் வந்து இது வந்து கணிக்க முடியாத ஒரு வெள்ளமா தான் நீங்க எவ்வளவோ வந்து அந்த இத வானிலை அறிக்கை வந்து சொல்லியும் மத்திய வானிலை அறிக்கையும் வந்து அந்த மாதிரி சொல்லும் போதும் இது வந்து எதிர்பார்க்க முடியாத ஒரு வெள்ளம் இங்க வந்துடுச்சுன்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்களே சார்.
எதிர்பார்க்காத மாதிரி தான் ஜெயலலிதா அம்மையார் ஆட்சியில வந்து இங்க சென்னையில செம்பரம்பாக்கம் ஏரியை வந்து திறந்து விடலைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு அன்னைக்கு அரசியல் பண்ணாங்களே திமுக. ஆனா இன்னைக்கு இதே சாத்தனூர் டேமை வந்து அவர்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அதற்கான முன் ஏற்பாடுகளை அவங்க எல்லாமே சென்னையிலேயே சூழ்ந்துட்டு இருந்தாங்க. என்ன ஆயிடுச்சுன்னா, முதலமைச்சர் அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் சென்னை சேப்பாக்கத்துல சுத்திட்டு இருந்தாங்க, சென்னையை சுத்திட்டு இருந்தாங்க.
இல்லையே சார். சார், திருவண்ணாமலை அங்க அடிப்படு அங்க திருவண்ணாமலை போயிட்டாரே சார்.
ஆமா, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் போனாங்க. முன்னேற்பாடு பண்ணல அவங்க, இந்த மாதிரி கணக்கே பண்ணல. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, கடந்த ஒரு புயல் வரும்னு சொன்ன போது புயலே வரல, வெள்ளமும் வரல, மழையும் வரல, அதே மாதிரி ஒப்பேத்திலான்னு பார்த்தாங்க.
ம். ஆமா. ம்.
சென்னையில மட்டுமே நாங்கள் 4000 கோடி கொடுத்திருக்கின்றோம், 4000 கோடியில எல்லா காவாவும் ரெடி பண்ணிட்டோம், 4000 கோடியில வெள்ளம் வராது.
சார், ஆனா ஒண்ணு சார், போன வாட்டியை விட இந்த வாட்டி ஒரு நாள்ல கூட தண்ணி நிக்கலன்றத நம்ம இங்க எல்லாருமே அதை
ஏங்க நான் திரும்பவும் சொல்றேங்க, அவர் சென்னை மேயராங்க, அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் சென்னை மேயரா அல்லது தமிழக முதலமைச்சரா? எங்க சென்னையவே பேசிட்டு இருக்கீங்க, இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க வட சென்னை வட தமிழகமே இன்னைக்கு இவ்வளவு பெரிய பாதிப்புக்குள்ள இருக்குங்க.
இல்ல சார், போன வருஷம் நமக்கு இல்ல சார், அது நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் சார். போன வருஷம் சென்னையில கூட தண்ணி நின்னுது இல்ல, 2 நாள் 3 நாள் கூட பாதிக்கப்பட்டது இல்ல. அதுக்கு இப்போ நீங்க கேக்குற கேள்விக்கு
என்னுடைய மொபைல் போன்ல நான் ஆதாரம் காட்டுவேன், 3 நாளா தண்ணி நின்றதெல்லாம் காட்டுவேன். அது மோட்டர் போட்டு எடுத்தாங்க. இப்ப நான் ஒண்ணுன்னு கேட்கறேங்க, சென்னையில சரிங்க 4000 கோடிக்கு எல்லா கால்வாயும் சீர் பண்ணிட்டீங்களே, முடிஞ்சிருச்சா? 100% முடிஞ்சிச்சா இல்ல 96, 94, இல்ல 46 என்னன்னு தெரியல. ஏன்னா அமைச்சர் ஒண்ணு சொல்லுவாரு, மேயர் ஒண்ணு சொல்லுவாரு, ஒவ்வொருத்தரும் ஒண்ணு சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, 100% 4000 கோடியில எல்லா கால்வாய் பண்ணி முடிஞ்சிருச்சு, சென்னை முழுக்க எல்லா பணியும் முடிஞ்சிருச்சுன்னா எதுக்காக மோட்டர் போட்டு இழுக்கிறீங்க? எதுக்காக நீங்க டிராக்டர் வச்சிருக்கீங்க? எதுக்காக ஒவ்வொரு இடத்துல இருந்து தண்ணி எடுத்து விடுறீங்க? அப்ப அந்த இடத்துல மழைநீர் கால்வாய் நீங்க வழி செய்யல.
ஒத்துக்கிறீங்களா? அப்ப இன்னைக்கு கார்பரேஷன்ல இருந்து நிதி கொடுக்குறாங்க, எதுக்கு கொடுக்குறாங்க? மோட்டர் போடுறதுக்கு. அந்த மோட்டருக்கான நிதி எங்களுடைய வரி பணம். அப்ப 4000 கோடி பேக்கேஜ் அது வரல.
பேக்கேஜா?
ஆமா, பேக்கேஜ் தாங்க, 4000 கோடி பேக்கேஜ் தாங்க அது. என்ன நீங்க ஏன் 4000 கோடி பேக்கேஜ்னா 4000 கோடி ரூபாய் அவங்க நிதிக்கு ஒதுக்கி இருக்காங்க.
என்ன சார் கலாய்ச்சிட்டு இருக்கீங்க?
நீங்க என்னங்க, நீங்க உண்மையிலேயே சொல்ல போனாக்க எங்களுடைய வரிப்பணங்கள் எல்லாம் இன்னைக்கு உண்மையிலேயே வந்துங்க இந்த 4000 கோடி ரூபாய் மட்டுமல்லங்க, சென்னையில நாங்கள் இத்தனை ஆண்டு காலமாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒரு சில இடங்களிலே நீர் வடிந்திருக்கிறது என்பதை நான் உண்மையிலேயே ஒத்துக்கிறேன். ஆனால் பெரும்பாலான இடங்களில், ஏன் கொளத்தூர் தொகுதிங்க, முதலமைச்சர் அவர்களுடைய தொகுதி இன்றளவும் சீர் செய்ய முடியாமல் இருக்கின்றது. சென்னை கோடம்பாக்கம் பகுதியில மழை நின்று 2 நாட்கள் ஆகியும் அவங்க இன்னும் மோட்டர் போட்டு வலிச்சிட்டு இருந்தாங்க. என்கிட்ட வீடியோ லைவ் போட்டிருக்கேன். ஸோ பல இடங்களில் இன்னமும் பாதிப்பு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதை தாண்டி சென்னையினுடைய நீங்க பாதுகாப்புன்னு சொல்லிக்கிட்டு நீங்க விழுப்புரத்தை விட்டுட்டீங்க, கள்ளக்குறிச்சியை விட்டுட்டீங்க, திண்டிவனத்தை விட்டுட்டீங்க, கடலூரை விட்டுட்டீங்க. இன்னைக்கு எங்க ஊத்தங்கரையில வெள்ளம்.
சார் 200 வருஷம் கழிச்சு வரலாறு சார் 200 வருஷம் கழிச்சு வரலாறு காணாத மழை இங்க மாதிரி எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்றதுதான் இப்ப இங்க எல்லாரோட வந்து ஒரு வாதமா இருக்கே சார். இங்க 200 வருஷம் கழிச்சு தானே சார் இப்படி ஒரு மழையை நம்ம எதிர்பார்த்தோம். இந்த மழையை நம்ம எதிர்பார்க்கல. இது 200 வருஷம் கழிச்சு விழுப்புரம், திருவண்ணாமலை, எனக்கு தெரிஞ்ச நினைவுல இந்த விழுப்புரம் இல்ல திருவண்ணாமலை இல்ல செங்கம், அப்புறம் வந்து இந்த கள்ளக்குறிச்சி, கடலூர், இந்த இடத்துல எல்லாம் இந்த மாதிரியான வரலாறு காணாத மழை பெய்யலையே, இப்பதானே பெஞ்சிருக்கு.
அதாவது நீங்க இப்ப மழை மேல பழி போடுறீங்க, வெள்ளத்து மேல பழி போடுறீங்க, ஏன் எதிர்பார்க்காம வந்தீங்கன்னு கேக்குறீங்க, அப்படி சொல்ல வரீங்களா? என்ன நீங்க அரசாங்கம் என்பது வரும் முன்னர் வந்து அது என்ன நடக்க போகுது, அதற்கான முன்னேற்பாடுகள் நடத்தணும், அதற்காக ஆயத்தமாக வேண்டும், அதற்காக அங்க என்ன பண்ணணும், அங்க இருக்கக்கூடிய ஆட்சியர்களை, அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களை அவர்கள் தயார் பண்ணணும். அப்படி பண்ணலன்ற சென்னையவே சூழ்ந்துட்டு நின்னுட்டாங்க. இவங்க சென்னையை மையப்படுத்தி சென்னையில நற்பெயரை வாங்கி சென்னையில தண்ணியே இல்லைங்கிறத வீடியோ பிடிச்சி வீடியோ போட்டோ ஷூட் காட்டுறது மட்டுமே அவங்க வேலையா இருந்துச்சு. அவர் மற்ற எண்ணங்கள் மற்ற மாவட்டங்களை பத்தி கணிக்கவில்லை. அதை தான் நான் குற்றச்சாட்டு சொல்றேன். அப்ப நீங்க வெள்ளம் வந்து நான் வந்து எந்த விதமான முன்னேற்பாடுகளும் நாங்க யோசனை பண்ணல அப்படின்னு சொல்றது அரசாங்கமா? அரசு என்ன வேலை செய்யணும்? அரசு இயந்திரம் என்ன வேலை செய்யணும்? இங்கு வெள்ளம் வந்தால், இங்கு பாதிப்பு வந்தால் என்ன பண்ணணும், எப்பொழுது அணையை திறக்க வேண்டும், எவ்வளவு கொள்ளளவு இருக்கின்றது, இது அத்தனையும் கண்காணித்திருக்க வேண்டும். அதை கண்காணிக்கவில்லை.
சார் காங்கிரஸ் கட்சியோட செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. ஒரு மத்திய அரசை தான் சார் இப்ப இங்க வந்து குறை சொல்லியிருக்காரு, ஒன்றிய அரசை சொல்லியிருக்காரு.
ஓ,
இந்த மாதிரி என்னது அவங்க வந்து சரியான ஒரு திட்டமிடுதல் பண்ணல, அவங்க வந்து எந்த ஒரு விஷயமும் இங்க வந்து கோஆபரேட் பண்ணல மாநில அரசோட அப்படின்னு சொல்லிட்டு அவர் மத்திய அரசை தானே சார் இங்க குறை சொல்லியிருக்காரு.
அதாவது உங்களுக்கு வந்து எந்த குறை சொல்லணும்னாலும் மத்திய அரசு காங்கிரஸ், ஏன்னா கூட்டணியில சீட்டு வாங்கணும்ல வர 2026ல. அப்ப செல்வ பெருந்தகை வந்து திமுகவுக்கு எதிராக திமுகவினுடைய தவறுகளை சுட்டி காட்டி விட்டார் என்று சொன்னால் அவருடைய எம்எல்ஏவாக வேளச்சேரி எம்எல்ஏ என்ன பண்ணாரு? அதெல்லாம் எங்க காரணம் இல்லைங்க, அது மழை வந்துருச்சுங்கன்னாரு. ஏங்க அவங்க கட்சி காங்கிரஸ் கடைசி வரைக்கும் என்ன பண்ணாதுன்னா திமுக அரசாங்கத்தினுடைய தவறுகளை சுட்டி காட்டாது. ஏன் என்று சொன்னால் வருகின்ற சீட்டு வந்து இன்னொரு 10 சீட்டு கூட கிடைக்கணும்னா அவர்கள் வந்து மத்திய அரசுக்கு வர சொல்லிட்டு மாநில அரசு ரொம்ப அற்புதமாக இருக்குதுன்னு சொன்னாதாங்க. அதுதாங்க காங்கிரசினுடைய இது. இன்னைக்கு செல்வப்பெருந்தகை அவர்கள் மட்டும் இல்லை, அந்த இடத்துல யார் இருந்தாலும் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் இப்படிதான் அவங்க வந்து என்ன பண்ணணும், அவர்களுக்காக சப்போர்ட் பண்ணிக்கணும். ஆனால் உண்மையிலேயே சொல்றேன், மனசாட்சி தொட்டு சொல்றேன், இந்த விஷயத்திலே தமிழக அரசு மிக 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 எந்த விதமான முன்னேற்பாடுகளும் செய்யவில்லை என்பதுதான் உண்மை. இதை மத்திய அரசு இடத்துல நீங்க கேளுங்க, மத்திய அரசு இடத்துல பேசுங்க. நிச்சயமா நீங்க தான் ஒன்றியம். நீங்க வந்தா கவர்னர் எதிர்ப்பு, இங்க வந்தா மோடி அவர்கள் எதிர்ப்பு, இவங்க வந்தா நாங்க விடமாட்டோம் இப்படின்ற எதிர்ப்பு மனநிலையிலே இருந்தீங்கன்னா இந்த மாநில அரசாங்கத்துக்கு மாநில மக்களுக்கு எந்த விதத்திலையும் இவங்களால நல்லது நடக்காது.
நல்லது நடக்காது. உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.